ഏട്ടാ, എനിക്കൊരു സംശയം.
ஆ. ம். என்ன?
പീരിയഡ്സിനെ പറ്റിയൊക്കെ അറിയോ?
ம்.
ഉം. എന്താ പറയാൻ പോണോ?
ஏன்? எங்க வீட்ல பொண்ணுங்களே இல்லையா?
ഉം.
அப்படி இல்லாம ஒரு பொண்ணுக்கு உடல் ரீதியா, மன ரீதியா என்ன பிரச்சனை வரும்னு தெரியாத அளவுக்கா நான் பையனா இருக்க போறேன்?
ഉം. ആ?
ஹம்.
ഉം. അപ്പോ പീരിയഡ്സിനെ പറ്റി വേറെ എന്തൊക്കെ അറിയും നിങ്ങക്ക്?
ம். ஹம். டே ஒன் ரொம்ப டயர்டா இருக்கும்.
ആ? ഉം.
பெயின் அதிகமா இருக்கும்.
ഓഹോ.
முக்கியமா எதுவுமே சாப்பிட தோணாது.
ഉം.
ஆனா நான் அப்படி விட மாட்டேன்.
ആ?
சாப்பிடு.
ആ.
ம். <laughs> Day two cramps, pain, irritation, blood flow அதிகமா இருக்கும்.
മതി മതി. ഉം.
முக்கியமா மூட் ஸ்விங்ஸ் இருக்கும்.
ആ?
அந்த மாரி நேரத்துல என்ன மாரி ஒரு பெர்சன் கூடவே இருக்கணும்னு தோணும். கரெக்ட்டா?
ഉം.
ஆ. டே த்ரீ அது ஒவ்வொரு பொண்ணுங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி த்ரீ டூ ஒன் வீக் வரைக்கும் Periods இருக்கும்.
ഉം.
அண்ட் அந்த மாதிரி நேரத்துல யாராச்சும் சமைச்சு குடுத்து நம்மள நிம்மதியா தூங்க விட்டாங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருக்கும்.
ആ? ம்ஹும். ആ?
ம். ம். <laughs>
ഉം.
ம். இப்ப கூட உனக்கு பயங்கரமா கால் வலிக்குது. கரெக்ட்டா?
ആ?
Full வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.